வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அதிமுகவில் ஓ பன்னீர்செல்வம் அவர்களது மகன் ஓ பி ரவீந்திரநாத் அவர்கள் கட்சியில் இணைய வேண்டும் என்று முன்னாள் அமைச்சர்கள் தெரிவித்து வருகிறார்கள். அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி அவர்கள் மன்னிப்பு கடிதம் கொடுத்து அதிமுகவில் மீண்டும் இணைந்து கொள்வது நிச்சயமாக வரவேற்கக்கூடியது. ஓபிஎஸ்ஸிற்கு இது பொருந்தாது, ஓபிஎஸ் அவர்களது மகன் ஓ பி ரவீந்திரநாத் அவர்களுக்கு இது பொருந்தும் என்று முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி அவர்கள் தெரிவித்ததோடு அவருக்கு புதிய பதவியையும் நாங்கள் பெற்றுக் கொடுப்போம் அதிமுகவில் என்றும் அவர் கூறியிருக்கிறார். அதாவது எடப்பாடி பழனிசாமியை கையை மீறி பல நடவடிக்கைகள் அதிமுகவில் பேசப்பட்டு கொண்டும் செயல்படுத்தப்பட்டு கொண்டும் இருக்கிறது. காரணம், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தென் மாவட்டத்தையும் புறக்கணித்து விட்டார், மேற்கு மண்டலத்தையும் புறக்கணித்து விட்டார். இன்னும் 13 மாதங்களே இருக்கிறது சட்டசபை தேர்தல் நடைபெறுவதற்கு. எடப்பாடி கையில் இருக்கக்கூடிய ஒரே அஸ்திவாரம் அதிமுகவின் பொதுச் செயலாளர் பதவி மட்டும்தான். அதுவும் எப்ப வேண்டுமானாலும் பறிக்கப்படும் என்ற ஒரு நிலைமைதான் எடப்பாடியிடம் இருக்கிறது. இப்பொழுது தென் மாவட்டத்தை எப்படியாவது குறிவைத்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெற்றியடைய வேண்டும். அதற்கு ஓபிஎஸ் அவர்களது உதவி இல்லாமல் அது சாத்தியமே கிடையாது. ஆர் பி உதயகுமாரையும் தென் மாவட்ட நிர்வாகிகள் விரட்டி அடிப்பார்கள் என்பதும் வெட்ட வெளிச்சத்திற்கு வந்துவிட்டது. ஆனால் ஓபிஎஸ் அவர்களது ஆதரவு இல்லாமல் எப்படி அப்பகுதி மக்களிடம் ஓட்டுக்களை பெற முடியும் என்ற ஒரு கருத்து கணிப்பின் மூலமாக அதிமுகவின் சில முக்கியமான மாஜி அமைச்சர்கள் ஆலோசனை நடத்தி ஓபிஎஸ்ஸின் மகனை தற்பொழுது அதிமுகவில் இணைத்து கொள்வோம், அதற்கு பிறகு வெற்றி அடைந்ததற்கு பிறகு பார்த்து கொள்ளலாம் என்பதற்கேற்பதான் ஓபிஎஸ் அவர்களது மகன் ஓ பி ரவீந்திரநாத் அவர்கள் மன்னிப்பு கடிதம் கொடுத்தால் நிச்சயம் அதை நாங்கள் வரவேற்போம், புதிய பதவியையும் அவருக்கு கொடுப்போம் என்றும், இது மட்டுமல்ல சட்டசபை தேர்தலில் தேனி தொகுதியில் அவருக்கு எம்எல்ஏ வாய்ப்பையும் நாங்கள் ஏற்படுத்தி கொடுப்போம் என்ற ஒரு தகவலையும் முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். ஆனால் இது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஓபிஎஸ் குடும்பத்தினர்கள் யாரும் மீண்டும் அதிமுகவில் இணையவே கூடாது என்பதுதான் எடப்பாடியின் நோக்கமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட செயலில் எடப்பாடி மீண்டும் மீண்டும் தொடர்ந்து கொண்டிருந்தால் எடப்பாடி எதிர்க்கட்சி அந்தஸ்தையும் இழக்க நேரிடும் என்ற தகவலும் சமூக வலைதளங்களில் நம்மால் பார்க்க முடிகிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களால் தான் பல்வேறு பிரச்சனைகள் வந்து கொண்டு இருப்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டால் அனைத்து நிர்வாகிகளும் ஒருங்கிணைந்து அதிமுகவை வெற்றியடைய பாடுபடுவார்கள் என்றும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.